இதுல ரசூலா சொல்லக்கூடியது என்ன? ஃபஅம்கனனி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு ஒரு சாத்தியத்தை கொடுத்தான். ரசூலுல்லாவுக்கே முடியாது, ரசூலுல்லாவுக்கே ஜின்னு வர்றது தெரியாது, ஜின்னை பார்க்க முடியாது. அல்லாஹ் அந்த சமயத்திலே ஒரு வாய்ப்பை கொடுத்ததினால் மட்டும்தான் ரசூலுல்லாவாலேயே ஜின்னை பார்க்க முடிந்திருக்கிறது என்று ஹதீஸ் சொல்லுது. ஆனா இவங்க என்ன, சூனியக்காரன் ஜின் அனுப்புறான், அனுப்பி அவனை போய் நீ அட்டாக் பண்ணு, நீ இங்க வா, நீ இவனை போய் அட்டாக் பண்ணு, நீ அவன் குடும்பத்தை போய் பிரிச்சுட்டு வா, நீ இங்க வா, நீ இவன் கையை முடக்கிட்டு வா. இப்படி சூனியத்தை நம்பக்கூடியவர்கள் ஜின்னை வந்து சூனியக்காரன் அனுப்பி பாதிப்பு ஏற்படுத்துவான் அப்படின்னு நம்புறான். இப்ப யோசிச்சு பாருங்க, குர்ஆன் சொல்லக்கூடிய அடிப்படைக்கு மாற்றமாக இவர்கள் நம்பக்கூடியதை பார்க்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் அன்பும் அருளும் நம் உயிரினு மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது வாழ்க்கை வழிகாட்டுதல்களை தங்களால் இயன்றளவு பின்பற்றி வாழ்ந்து மரணித்த நபித்தோழர்கள் மீதும் நபித்தோழியர்கள் மீதும், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு இந்த மார்க்கத்தை வழங்கி இந்த மார்க்கத்தை எப்படி நாம் கடைபிடிக்க வேண்டும், இதனுடைய அடிப்படை என்ன, சட்டதிட்டங்கள் என்ன என்பதை தெளிவுபடுத்துவதற்கு இறை வேதத்தையும் இறை தூதரையும் இறைவன் நமக்கு ஒவ்வொரு காலகட்டங்களிலேயும் அனுப்பியிருக்கின்றான். அப்படி இறைவனால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இறுதி வேதம் திருமறை குர்ஆனும் ஆகும். நாம் எந்த ஒரு மார்க்க விஷயத்தை அணுகுவதாக இருந்தாலும் கடைபிடிப்பதாக இருந்தாலும் அது இந்த திருமறை குர்ஆனில் இருக்கக்கூடிய அம்சமாக இருக்க வேண்டும், அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டியதாக இருக்க வேண்டும். இப்படி இறைவனிடமிருந்து எந்த இறை செய்தி அருளப்பட்டதோ அந்த திருமறை குர்ஆனின் மூலமாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரத்தின் மூலமாகவும் மட்டும்தான் நாம் இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படையை எடுத்துக்கொள்ள வேண்டும், அதனுடைய சட்டதிட்டங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். மார்க்கத்தினுடைய ஒவ்வொரு அம்சமும் இந்த இறை செய்தியின் அடிப்படையில் மட்டும்தான் இருக்க வேண்டும். அதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கையாக இருக்கிறது என்பதை இறைவன் நமக்கு திருமறை குர்ஆனிலே பல்வேறு இடங்களில் தெளிவுபடுத்துகிறான்.
அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிற பொழுது, இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மிர் ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அருளப்பட்டதை நீங்கள் பின்பற்றுங்கள். இந்த மார்க்கத்துல ஒரு விஷயத்தை நாம பின்பற்றணும்னா அது எங்கிருந்து எடுக்கப்பட வேண்டும் என்றால் அல்லாஹ்விடமிருந்து அருளப்பட்ட செய்தியிலிருந்து எடுக்கப்பட வேண்டும். அல்லாஹ்விடமிருந்து அருளப்பட்ட செய்தி எது? திருமறை குர்ஆனும் ஆதாரப்பூர்வமான நபிமொழிகளும். இதுதான் அல்லாஹ்விடமிருந்து அருளப்பட்ட செய்தி. திருமறை குர்ஆன் நேரடியாக இறைவனுடைய வார்த்தைகளோடு அடங்கிய செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபி மொழிகள், அவர்களுடைய சொல், செயல், அங்கீகாரம், இவை அனைத்துமே அல்லாஹ்வுடைய அங்கீகாரத்தோடு நபிகள் நாயகம் சொன்னவை. இந்த இரண்டு மட்டும்தான் மார்க்கமே தவிர இதை தாண்டி வேறு எங்கும் நீங்கள் மார்க்கத்தை தேடக்கூடாது. வலா தத்தபிஉ மின் தூனிஹி அவுலியா, அல்லாஹ்வை விடுத்து வேறு பொறுப்புதாரிகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். மார்க்கத்துக்கு பொறுப்பாளர் அல்லாஹ் என்றால் அந்த அல்லாஹ்வுடைய செய்தி உங்களுக்கு எந்த கொள்கையை சொல்லித் தருகிறதோ, எந்த சட்டத்தை சொல்லித் தருகிறதோ, எந்த அடிப்படையை உங்களுக்கு வகுத்து தருகிறதோ அதை மட்டும்தான் நீங்கள் பின்பற்ற வேண்டுமே தவிர இறைவனுடைய ஆதாரம் இல்லாமல், குர்ஆனுடைய வசனம் இல்லாமல், நபிகளாருடைய வழிகாட்டல் இல்லாமல் மார்க்க விஷயத்தை அணுகக்கூடாது, பின்பற்றக்கூடாது என்பது இறைவன் நமக்கு சொல்லக்கூடிய இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கையாக இருக்கிறது. இதை நாம் முதலில் நன்கு பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படியான மார்க்கத்துல நாம் எந்த ஒரு விஷயத்தை மார்க்கத்தில் அணுகுவதாக இருந்தாலும் அது குர்ஆன் ஹதீஸுக்கு முரணில்லாத வகையில இருக்க வேண்டும். குர்ஆன் ஹதீஸுக்கு எதிர் திசையிலே பயணிக்காததாக இருக்க வேண்டும். மார்க்கத்துல எந்த ஒரு அடிப்படையை நாம் அணுகுவதாக இருந்தாலும் குர்ஆன் ஹதீஸுக்கு ஒத்ததாக, குர்ஆன் சொல்லுகின்ற கருத்துக்கு ஏற்றதாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆன் நமக்கு என்ன அடிப்படையை சொல்லித் தருகிறது? லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. இதுதான் குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிற அடிப்படை கொள்கை. இறைவனை தவிர, அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்பது. இதை எல்லா முஸ்லிம்களும் கலிமாவாக, திக்ருகளாக சொன்னாலும் கூட இதனுடைய உட்கருத்தை பல பேர் முழுமையாக அறியாமல் இருக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே இதை சொல்லுகின்ற பொழுதே ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற இந்த கலிமாவை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள் என்று இறைவன் சொல்லுகிறார். எப்படி புரிவது?
நாம் நம்முடைய மனம் போன போக்கில் புரிவதற்கு இறைவன் இந்த மார்க்கத்தை தரவில்லை. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற கலிமாவினை, கொள்கையினை எந்த இறைவன் தந்தானோ அந்த அல்லாஹ்வே இந்த கலிமாவை நாம் எப்படி புரிய வேண்டும் என்பதையும் நமக்கு தெரியப்படுத்துகிறான். எப்படி புரிய வேண்டும்? இன்றைக்கு பெரும்பாலான மக்கள் முஸ்லிம்களில் எப்படி இந்த கலிமாவை நம்புகிறார்கள் என்றால், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, இதுல யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது, அல்லாஹ்வை தவிர யாரும் இறைவன் கிடையாது, இதை சொல்லி விடுவார்கள். அப்ப இறைவன் இருப்பதாக சொன்னால் அது இணை வைப்பு, இதிலே தெளிவாக இருப்பார்கள். அல்லாஹும் இறைவன், இதோ இந்த மனிதனும் இறைவன், அல்லாஹும் இறைவன், இதோ இந்த மரமும் இறைவன், அல்லாஹும் இறைவன், இந்த கல்லும் இறைவன். இப்படி சொல்வது இணை வைப்பு என்பதை எல்லா முஸ்லிம்களும், muslim சமுதாயம் ஒட்டுமொத்தமுமே ஒப்புக்கொள்ளும். ஆனால் அல்லாஹ் அதை மட்டும் இணை வைத்தல் என்று சொல்லவில்லை. அதை மட்டும் கலிமாவிற்கு மாற்றமான விஷயமாக அல்லாஹ் பதிவு செய்யவில்லை. லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு எதிர்பதமான இணை வைத்தல் என்பது இஸ்லாத்தின் அடிப்படையான ஏகத்துவத்துக்கு, தௌஹீதுக்கு முரணான ஷிர்க் என்பது அல்லாஹுக்கு சரிக்கு சமமாக ஒரு மனிதனையோ ஒரு பொருளையோ ஒரு கல்லையோ ஒரு மரத்தையோ ஒரு படைப்பினத்தையோ வைப்பது மட்டும் இணை வைப்பு அல்ல. அது எப்படி இணை வைப்போ அதே போல அல்லாஹுவை நம்புவதை போல ஒரு அணுவளவு நம்பிக்கையை ஒரு படைப்பினத்தின் மீது நாம் வைத்தாலும் கூட அதுவும் இணை வைத்தல் தான், அதுவும் கலிமாவிற்கு முரணான செயல்தான் என்பதை குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. சூரத்துல் ஃபாத்திரிலே 35வது அத்தியாயத்தில் அல்லாஹ் பேசுகிறான், வல்லதீன ததுஊன மின் தூனிஹி மா யம்லிகுன மின் கித்மீர். அல்லாஹ்விடத்து நீங்கள் யாரிடத்திலே துவா செய்கிறீர்களோ பிரார்த்திக்கிறீர்களோ அவர்களுக்கு அணுவளவும் ஆற்றல் கிடையாது. அல்லாஹ் விடுத்துட்டு நீங்க யாரிடத்துல எல்லாம் துவா செய்றீங்களோ, யாரையெல்லாம் கடவுள் என்று நம்புகிறீர்களோ, யாரிடத்தில் கையேந்துகிறீர்களோ அவர்களுக்கு அணுவளவும் அதிகாரம் கிடையாது இறைவன் குர்ஆனிலே சொல்கிறான். அப்ப அணுவளவும் ஆற்றல் கிடையாதுன்னு அல்லாஹ் சொல்றான்னா, அணுவளவு ஆற்றல் இருப்பதாக நாம் நம்பிவிட்டால் கூட அது எங்க போய் சேர்த்தணும்? இணை வைத்தலில் போய் சேர்த்து விடும். லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு எதிர்பதத்திலே நம்மை போய் தள்ளிவிடும். ஏகத்துவத்துக்கு முரணான விஷயத்திலே நம்மை கொண்டு போய் சேர்த்து விடும் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இணை வைத்தல் என்பது, தௌஹீதுக்கு முரணான செயல் என்பது, ஒட்டுமொத்த இஸ்லாத்தினுடைய அடிப்படைக்கு எதிரான செயல் என்பது அல்லாஹுக்கு சரிக்கு சமமாக நிகருக்கு நிகராக ஒரு படைப்பினத்தை நிறுத்துவது மட்டுமல்ல, அல்லாஹ்வை நம்புவதை போல, அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை நம்புவதை போல, அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய பண்புகளை நம்புவதை போல, அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை நம்புவதை போல ஒரு அணுவளவு நம்பிக்கையை ஒரு படைப்பினத்தின் மீது வைத்தாலும், அது மனிதனாக இருக்கலாம், அல்லது ஜின்னாக இருக்கலாம், அல்லது ஒரு மரமாக இருக்கலாம், அல்லது கல்லாக இருக்கலாம், இறைவனிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அணுவளவு தன்மையை இந்த படைப்பினத்தின் மீது இருப்பதாக நாம் நம்பிவிட்டால் அதுவும் ஷிர்கு தான், ஏகத்துவத்துக்கு முரணான செயல்தான் என்பதை குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இணை வைத்தலுக்கு இஸ்லாத்துல கடுகளவும் இடமே கிடையாது. அல்லாஹுக்கு ஒப்பு என்பது கடுகளவு வருவதற்கும் அல்லாஹ் அனுமதி கொடுக்கவில்லை. அல்லாஹ் குர்ஆனுடைய அடிப்படை கருத்தாக நமக்கு பல்வேறு இடங்களிலே பதிவு செய்யக்கூடியது என்ன? வலம் யகுன் லஹு ஷரீகுன் ஃபில் முல்க். அல்லாஹுக்கு அதிகாரத்தில் எந்த பங்காளியும் கிடையாது. அல்லாஹுக்கு அதிகாரத்துல எந்த பங்காளியும் கிடையாது. ஒரு பங்கு சேர்க்கக்கூடிய நிலை என்பது அல்லாஹுக்கு கிடையாது. இறைவனுடைய அதிகாரத்துல இவர் ஒரு பங்காளி, இறைவனுடைய அதிகாரத்தை இவர், இறைவன் நன்மையை நாடுகிற அதிகாரத்துல இவர் ஒரு கூட்டாளி, இறைவன் தீங்கை நாடுகிற அதிகாரத்துல இவர் ஒரு பங்காளி. இப்படி எந்த பங்காளியும் அல்லாஹுடைய அதிகாரத்துல அல்லாஹுக்கு கிடையாது. குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. சூரத்துல் இஹ்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவிலே இறைவன் சொல்லக்கூடியது என்ன? வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹுக்கு நிகராக யாரும் கிடையாது. அல்லாஹுக்கு இணை துணை நிகர் என்பது எந்த விதத்திலேயும் கிடையாது. லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அல்லாஹ்வை போன்று எதுவுமே கிடையாது. எந்த ஒன்றுமே அல்லாஹ்வை போன்று அல்லாஹுக்கு நிகராக, அல்லாஹுக்கு பங்காளியாக, அல்லாஹுக்கு துணையாக, அல்லாஹுடைய அதிகாரத்தை பெற்றவர்களாக இப்படி எதுவுமே எந்த படைப்பினமுமே உலகத்தில் கிடையாது என்பதை அல்லாஹ் தெல்ல தெளிவாக பதிவு செய்கிறான். இந்த ஏகத்துவத்தை, இந்த தௌஹீதை மக்களுக்கு போதிப்பதற்காகத்தான் இறை தூதர்கள் அனுப்பப்பட்டார்கள். இந்த ஏகத்துவத்தை போதிப்பதற்காகத்தான் வேதங்களை அல்லாஹ் கொடுத்தான். அப்படியான இறுதி வேதம் தான் திருமறை குர்ஆன். திருமறை குர்ஆன் அதே தௌஹீதைத்தான் நமக்கு போதிக்கிறது. அல்லாஹுக்கு எள் முனை அளவு கூட நிகர் என்பதை நாம் கற்பனை செய்யக்கூடாது. அல்லாஹ் அதற்கு அனுமதி வழங்கவில்லை, யாரையும் கூட்டு சேர்க்கவில்லை, அணுவளவு அதிகாரத்தை கூட யாரையும் அல்லாஹ் பங்கு சேர்க்கவில்லை என்பது குர்ஆன் நமக்கு சொல்லித் தரக்கூடிய கருத்தாக இருக்கிறது. ஆனால் இந்த அடிப்படைக்கு முரணாக இன்றைக்கு முஸ்லிம்களிடத்தில் எப்படியான நம்பிக்கை எல்லாம் இருக்குது? இப்படி கலிமாவை புரியாமல் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை வெறுமனே திக்ராக, துவாவாக, கலிமாவாக மட்டும் மொழிந்துவிட்டு இப்படி இறைவன் இணை இல்லை என்பதை எப்படி நம்பணும்னு இவ்வளவு ஆதாரங்களோடு அல்லாஹ் நமக்கு குர்ஆன்ல புரிய வைக்கிறானே, இதை சரியாக புரியாமல் சரிக்கு சமமா இருந்தா மட்டும்தான் இணை வைப்பு, அல்லாஹும் கடவுள், இந்த மனிதனும் கடவுள், அல்லாஹும் கடவுள், இந்த மரமும் கடவுள் என்று நம்புவது மட்டும்தான் இணை வைப்பு என்று தவறாக கலிமாவை நம்பியதின் விளைவாக இன்றைக்கு muslim சமுதாயத்தில் இணை வைப்பு என்பது பல வடிவங்கள்ல லா இலாஹ இல்லல்லாஹ்வை நாவளவிலே வாயளவிலே சொல்லிக்கொண்டு ஊடுருவி இருப்பதை பார்க்க முடிகிறதா இல்லையா? யோசிச்சு பாருங்க. தர்காவுல போய் நிற்கக்கூடிய மக்கள் அவங்க லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற கலிமா சொல்லாமலேயா போய் நிக்கிறாங்க? லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா அவங்களுக்கு தெரியாது, வணக்கத்திற்குரிய அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற அர்த்தம் அவங்களுக்கு புரியாது, இப்படியா போய் நிக்கிறாங்க? அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற கலிமாவை டெய்லி சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. உழு செஞ்சு முடிச்ச உடனே இதே லா இலாஹ இல்லல்லாஹ் தான் சொல்றோம். பல நேரங்கள்ல திக்ருகளாக லா இலாஹ இல்லல்லாஹ்வை சொல்லத்தான் செய்கிறார்கள். சொல்வது மார்க்கத்தினுடைய அடிப்படையை நம்ம வாழ்க்கையில கொண்டு வந்து தந்துடாது. அதை நம்ப வேண்டும். எப்படி நம்பணும்? அல்லாஹ் சொன்ன அடிப்படையில நம்பணும். அப்படி நம்பாததின் விளைவாகத்தான் லா இலாஹ இல்லல்லாஹ் நாவிலே இருக்கிறது, வாயளவிலே இருக்கிறது, கொள்கையில இல்லை. இன்னைக்கு தர்கால போய் நிக்கிறாங்களே, அவங்கள்ட்ட போய் நீங்க கேளுங்க, ஏன் தர்கால போய் வணங்குறீங்க, ஏன் அவரை கடவுள்னு சொல்றீங்க கேட்டு பாருங்க, உங்களை திட்டுவாங்க. நாங்க எங்க அவரை கடவுள்னு சொன்னோம்? அல்லாஹ் தான் கடவுள், அல்லாஹ் தான் இறைவன், இவர் மனிதர் தான். ஆனால் இவர் அல்லாஹ்விடத்திலே எங்களுக்காக பரிந்துரை செய்வார். யாரை இறைவன் யாரை தான் நம்புறாங்க? அல்லாஹ்வை தான் நம்புறாங்க. அல்லாஹ்வை இறைவன் என்று நம்பினாலும் ஏன் தர்காவிடத்துல போய் அவங்க கையேந்துறாங்கன்னா இவர் பரிந்துரை செய்வார்னு நம்புறாங்க. ஆனால் அது இணை வைத்தலா இல்லையா? இணை வைத்தல் தான். ஏன்? இவரை கடவுள் என்று சொன்னால் மட்டும் இணை வைப்பு என்ற அர்த்தம் இல்லை. இவர் மரணித்த பிறகு, மரணித்து விட்டால் எந்த மனிதனாலும் கேட்க முடியாது என்று குர்ஆன் சொன்ன பிறகு அல்லாஹ்வை போல அவர் கேட்கிறார் என்று நீங்க நம்புறீங்களே, அதனால் இணை வைப்பு. அல்லாஹ் எப்படி கேட்பானோ, எந்த மொழியால் அழைத்தாலும், எந்த இடத்திலிருந்து அழைத்தாலும், நம்முடைய மனதால் நினைத்தாலும், எங்கிருந்து அழைத்தாலும் அல்லாஹ் எப்படி செவியேற்பானோ அது போல இந்த இறந்த மனிதர் செவியேற்பாரு. நாகூர்ல அடங்கி இருக்கிறவ இங்கிருந்து நீங்க கூப்பிட்டீங்கன்னா கேட்பாரு, நம்முடைய கோரிக்கைகள் அவர்கிட்ட கேட்கலாம். இப்படி நம்புறாங்கல்ல, அதனால் அது இணை வைப்பு. அல்லாஹ் அவரை கடவுள்னு சொல்ல தேவையில்லை, இறைவன்னு சொல்ல தேவையில்லை. அல்லாஹ்வை நம்புவதை போல ஒரு நம்பிக்கையை இறந்த மனிதரின் மீது வைத்து விடுகிறார்கள் என்றால் அதுவும் இணை வைத்தல் தான். இந்த அடிப்படையை நம்ம புரியணும். மக்கத்து முஷ்ரிக்கீன்கள், மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் நம்ம சொல்றோம்ல, யார சொல்றோம்? அபூ ஜஹலு, அபு லஹபு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாரெல்லாம் எதிர்த்தார்களோ, ரசூலுல்லாவோடு யாரெல்லாம் சண்டையிட்டார்களோ அவர்களை மக்கத்து முஷ்ரிக்கீன்கள்னு சொல்றோமே, அவங்க லாத்து, உஸ்ஸா, இப்ராஹிம் நபியினுடைய சிலை, இஸ்மாயில் நபியினுடைய சிலைகளை எல்லாம் காபாவுக்குள்ள வச்சு வணங்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி வணங்கி கொண்டிருந்தவர்கள்ட்ட அல்லாஹ் கேட்க சொல்லுகிறான், வானத்தை படைத்தது யார், பூமியை படைத்தது யார், மழையை இறக்குபவன் யார், உணவை வெளிப்படுத்துபவன் யார், இதையெல்லாம் செய்யறது யாரு, நபியே நீங்க அவங்கள்ட்ட கேளுங்க. இப்படி கேட்க சொல்லுகிற பொழுது இது எல்லாத்துக்கும் அவங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? லாத்துன்னு சொல்லல, உஸ்ஸாங்கிற சிலைதான்னு சொல்லல, இப்ராஹிம் நபி தான் படைச்சாருன்னு சொல்லல, அல்லாஹ் தான் படைச்சார். வானத்தை படைத்தது அல்லாஹ், பூமியை படைத்தது அல்லாஹ், மழையை தருபவன் அல்லாஹ், உணவை தருபவன் அல்லாஹ், சூரியனையும் சந்திரனையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவன் அல்லாஹ், எல்லா கேள்விக்கும் அல்லாஹ் தான் சொன்னாங்க. அப்ப ஏன் நீங்க இந்த சிலைகள்கிட்ட போய் கையேந்துறீங்க, சிலைகள்கிட்ட ஏன் துவா செய்றீங்க என்று கேட்கப்படும் பொழுது அப்போது அவர்கள் சொன்ன பதில் தான், ஹாஉலாஇ ஷுஃபஆஉனா இந்தல்லாஹ், இவர்கள் அல்லாஹ்விடத்திலே எங்களுக்காக பரிந்துரை செய்பவர்கள். கடவுள்னு சொல்லல, அல்லாஹ் தான் கடவுள், அல்லாஹ் தான் மேல இருக்கிறான், உயரத்தில் இருக்கிறான், உச்சியில இருக்கிறான். அந்த அல்லாஹ்விடத்துல இந்த சிலைகள் எங்களுக்காக பரிந்துரை செய்யும், நாங்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகளை செவியேற்கும்னு நம்புனாங்களே, அதனால் தான் அவர்கள் மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் என்று முத்திரை குத்தப்படுகிறார்கள். இன்னைக்கு அதே தான் தர்கா வழிபாட்டுல செய்யறாங்க. அல்லாஹுக்கு நிகராக நாங்கள் ஆக்கவில்லை என்று சொன்னாலும் அதுவும் நிகர்தான் என்று இஸ்லாம் பார்க்கிறது. இதே மாதிரி தான் இப்போ சமுதாயத்துல இந்த sooniyam என்கின்ற பெயரிலையும் ஜின் என்கின்ற பெயரிலையும் இணை வைப்பான காரியத்தை அல்லாஹுவை நம்புவதை போல சூனியக்காரனை நம்பக்கூடிய நம்பிக்கையிலையும் ஜின்களை நம்பக்கூடிய நம்பிக்கையிலையும் சில மக்கள் ஈடுபடுவதை பார்க்கிறோம். சூனியக்காரனை எப்படி நம்புறாங்க? சூனியக்காரனோட பற்றி அவர்களுடைய நம்பிக்கை என்னன்னா, சூனியக்காரன் பொதுவாக எப்படி இருக்கிறாங்க? ஒரு மனிதன் தன்னை சூனியக்காரன் என்று சொல்லிக் கொள்வான். நான் சூனியக்காரன் அப்படின்னு அவன் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்வான். அந்த மனிதனிடத்துல ஒரு மனிதன் போய் இவருக்கு நீங்க sooniyam வைக்கணும், இந்த மனிதருக்கு இந்த நீங்கள் sooniyam வைக்க வேண்டும் அப்படின்னு அவனை போய் அணுகுனா அவன் என்ன பாதிப்பு, என்ன செய்யணும், குடும்பத்தை பிரிக்கணுமா, வியாபாரத்துல நஷ்டத்தை ஏற்படுத்தணுமா, கை காலை முடக்கணுமா, என்ன செய்யணும், அவர் லிஸ்ட் வச்சிருப்பார். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தொகை. கையை முடக்கணுமா அதுக்கு ஒரு தொகை, காலை முடக்கணுமா அதுக்கு ஒரு தொகை, அவனுடைய குடும்பத்தை பிரிக்கணுமா அதுக்கு ஒரு தொகை. ஒவ்வொருக்கும் ஹோட்டல்ல மெனு கார்டு வச்சிருக்கிற மாதிரி வச்சிருப்பார்.
இவர்கிட்ட போய் என்ன பண்ணுவாங்க, நிப்பாங்க. இப்படி இவன் போய் இவன்கிட்ட போய் கொடுத்தோம்னா அவன் என்ன பண்ணுவானா, அவன் இவர்களுக்கு sooniyam வைப்பானா. சூனியம்னா என்ன? அந்த எந்த மனிதனுக்கு பாதிப்பை ஏற்படுத்த வேண்டும்னு சொல்றாங்களோ அந்த மனிதனுடைய தலைமுடி இருந்தா கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க, அவருடைய நகம் இருந்தா எடுத்துட்டு வாங்க, அவர் போட்ட அழுக்கு சட்டை இருந்தா எடுத்துட்டு வாங்க, அவருடைய காலடி மண் இருந்தா எடுத்துட்டு வாங்க என்று எதையாவது ஒரு பொருளை கேட்டு அதை வைத்து சில மந்திரங்களை ஓதுவானாம். உடனே அந்த மனிதனுக்கு பாதிப்பு ஏற்பட்டு விடுமா. இது இப்படித்தான் மக்கள் சூனியத்தை நம்புகிறார்கள். உடனே அவருக்கு பாதிப்பு ஏற்பட்டுடும், அவருடைய கை கால் விளங்காம போயிடும், அவர் பைத்தியமாயிடுவார், அவருடைய குடும்பம் பிரிஞ்சிடும், அவருடைய வாழ்க்கையில அவருடைய வியாபாரத்தில் நஷ்டமாயிடும். இப்படியான பாதிப்பை ஏற்படுத்தி விடுவான் இப்படி நம்புறாங்க. முதல்ல இப்படி பாதிப்பை ஏற்படுத்துகிற ஆற்றல் மனிதனுக்கு இருக்குதா? ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம், அந்த ஆற்றல் மனிதனுக்கு இருக்கிறது. எப்படி பாதிப்பை ஏற்படுத்தலாம்? நேரடியாக பாதிப்பை ஏற்படுத்தலாம், ஒரு தொடர்பின் மூலமாக பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு பாதிப்பை எப்படி ஏற்படுத்த முடியும்னு அல்லாஹ் விதித்திருக்கிறானோ அப்படி ஏற்படுத்தலாம். எப்படி ஏற்படுத்துறது? ஒரு தொடர்பின் மூலமாக ஏற்படுத்தலாம். அதான் எல்லா மனுஷனாலும் முடிகிறது. அடிச்சு பாதிப்பு ஏற்படுத்தலாம், ஆயுதங்களால் தாக்கி பாதிப்பு ஏற்படுத்தலாம், அல்லது நேரடியாக போகல ஏதோ ஒரு விஷ வாயுவின் மூலமாக பாதிப்பு ஏற்படுத்தலாம், இன்னொரு நபரை அனுப்பி தாக்கி பாதிப்பு ஏற்படுத்தலாம். இப்படி ஏதாவது ஒரு தொடர்பின் மூலமாக மட்டும்தான் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியும். இதுதான் மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல். ஆனா இந்த சூனியக்காரன் அப்படியாக பாதிப்பு ஏற்படுத்துறான். போய் கை காலை வெட்டிட்டு வந்தா நான் கையை முடக்கிட்டேன், அவன் காலை முடக்கிட்டேன்னு சொல்றான். அடிச்சிட்டு வந்து நான் கை காலை முடக்கிட்டேன்னு சொல்றானா? அப்படி இருந்தா அவனை சூனியக்காரன்னு அவங்க சொல்ல மாட்டாங்க, அடியாள்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. சூனியக்காரன் ஏன் சொல்றாங்கன்னா அவன் போகவே மாட்டான், அவன் இடத்துலதான் அவன் இருப்பான். அவன் இடத்துல இருந்து கொண்டு அவன் என்ன செய்வானா, சில மந்திரங்களை அங்க இருந்தபடியே ஓதுவானா, உடனே அந்த மனிதருக்கு பாதிப்பு ஏற்பட்டு விடுமா. இது யாருடைய ஆற்றல்? அல்லாஹ் தான் தன்னுடைய அர்ஷில் இருப்பான். அல்லாஹ் எங்க இருப்பான்? அர்ஷில் இருப்பான். மனிதனுக்கு நன்மையை நாடுவதற்கும் ஒரு தீங்கை ஏற்படுத்துவதற்கும் அல்லாஹ் இறங்கி வரணுமா? நம்ம முன்னாடி வந்து நிக்கணுமா? முன்னாடி வந்துதான் பாதிப்பை ஏற்படுத்தணுங்கிற நிலை அல்லாஹுக்கு இருக்குதா? அல்லாஹுக்கு அப்படியான ஒரு நிலை கிடையாது. அல்லாஹ் என்ப மனிதனுக்கு நன்மையை ஏற்படுத்துகின்ற ஆற்றலும் தீங்கை ஏற்படுத்துகிற ஆற்றலும் நன்மையை நீக்குகிற ஆற்றலும் தீங்கை நீக்குகிற ஆற்றலும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அதை அவன் ஏற்படுத்துவதற்கு அவன் நேரடியாக வர வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. ஒவ்வொரு மனிதனின் முன்னிலையிலேயும் அவன் வர வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. அவன் அர்ஷில் தான் இருப்பான். அவன் ஒரு விஷயத்தை நாடினால், ஒரு நல்லதை நாடினால், ஒரு தீங்கை நாடினால் அதற்காக ஃபைன்னமா யகூலு லஹு குன் ஃபயகுன்.
அதற்காக அவன் ஆகு என்று ஒரு கட்டளை தான் போடுவான், உடனே அது ஆகிவிடும். இதுதான் அல்லாஹுடைய ஆற்றல். ஒரு பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு அவன் நேரடியாக வர வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை, மனிதனை முன்னால் வந்து நிற்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. அப்படியான அவசியம் அல்லாஹுக்கு இல்லை. அவன் ஒரு கட்டளையின் மூலமாக ஒரு காரியத்தை முடித்து விடுவான், சாதித்து விடுவான். அது அல்லாஹுடைய ஆற்றல். இந்த ஆற்றல், இது போன்ற ஒரு ஆற்றல் சூனியக்காரனுக்கு இருக்கிறதா நம்புறாங்க. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதை போல சூனியக்காரனை நம்புவதில்லை. ஒரு மனிதன் பாதிப்பை ஏற்படுத்துவதை போல நம்பாமல் அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு தீங்கை நாடினால் எப்படி நாடுவானோ, ஒரு கட்டளையின் மூலமாக நாடி விடுவானோ, நேரடியாக வராமல் நாடி விடுவானோ, அதுபோல சூனியக்காரன் என்பவன் தான் இருக்கக்கூடிய இடத்திலேயே இருந்து கொண்டு அவன் மந்திரத்தின் மூலமாக இன்னொரு மனிதனை வீழ்த்தி விடுவான். அல்லாஹுடைய ஆற்றலா இல்லையா? இது அல்லாஹுவை போல நம்புகின்ற நம்பிக்கை இங்கே வைக்கிறாங்களா இல்லையா? அப்ப இதன் காரணத்தினாலதான் இது இறைவனுக்கு இணை கற்பிக்கிற செயல், இது ஷிர்கான காரியம். இதை நம்பினால் லா இலாஹ இல்லல்லாஹை நாம் சரியாக புரியவில்லை என்ற அர்த்தம், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை நாம் சரியாக விளங்கவில்லை என்ற அர்த்தம். இந்த sooniyam என்பது இப்படி நம்புகிற பொழுது இது இணை வைத்தலாக ஆகிறது என்பதை நாம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இப்ப என்ன பண்றாங்க, இல்ல இவன் வந்து ஒரு புற சாதனம் வச்சிருக்கிறான், அதாவது ஒரு தொடர்பை வச்சிருக்கிறான். என்ன தொடர்பு தெரியுமா? அதான் ஜின்னு. சூனியக்காரன் என்ன பண்றானா, இன்னொரு மனிதனுக்கு பாதிப்பு ஏற்படுத்துறானா. எப்படி பாதிப்பை ஏற்படுத்துறான்னா, ஜின்னை அனுப்பி பாதிப்பு ஏற்படுத்துறானா. என்ன ஜின்னு என்ன நாய்க்குட்டியா? நம்ம வீட்டுல வளர்க்குற நாய்க்குட்டி இருக்குல்ல, இன்னைக்கு நாய்க்கு எதிராக நிறைய சட்டம் போடுறாங்க. அதையும் என்ன பண்றது, நிறைய பேர் போராடி வீதியில தெருவுல இறங்கவே இறங்காத நடிகை நடிகையெல்லாம் ஏசி கார்ல போயிட்டு வரவங்க எல்லாம் தெரு நாய்க்காக போராடுறாங்க. அவன் சைக்கிள்ல போறவனுக்கும் பைக்கில் போறவனுக்கும் நடந்து போறவனுக்கும் தான் அதுல உள்ள வழி தெரியும். இவங்க ஏசி கார்லயே போயிட்டு வரவங்க தெருநாயெல்லாம் ஒன்றும் செஞ்சிடக்கூடாது, அதெல்லாம் வாயில்லாத ஜீவனு அப்படின்னு போராடுறாங்களே. அப்படி ஒரு நாய்க்குட்டியா இது ஜின்னுங்கிறது? எவ்வளவு பிரம்மாண்டமான படைப்பு. ஜின்னு என்பது மனிதனுடைய கண்களுக்கு தெரியாத ஒரு படைப்பு. அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னஹு யராக்கும் ஹுவ வ கபீலுஹு, சைத்தானும் அவனுடைய வகையராக்களும் உங்களை பார்க்கிறார்கள். அது எப்படி பார்க்கிறாங்க? நீங்க அவங்கள பார்க்க முடியாது, நீங்க ஜின்களை பார்க்க முடியாது, சைத்தான்களை பார்க்க முடியாது, ஆனால் ஜின்னு உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப பார்க்கவே முடியாது என்று எந்த ஜின்னை பற்றி மார்க்கம் சொல்லுகிறதோ அந்த ஜின்னை வச்சு சூனியக்காரன் வேலை வாங்குறான்.
அப்ப எவ்வளவு பெரிய அபத்தமான விஷயம் இந்த ஜின் எல்லாம். நாம நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயங்கள். கண்ணால பார்க்கிறோமா? யாராவது ஜின்னை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாதுன்னு குர்ஆன் சொல்லிவிட்டது. ஆனால் அந்த ஜின் இருப்பதாக ஒவ்வொரு மூமினும் ஈமான் கொள்ள வேண்டும், நம்பிக்கை கொள்ளணும். அப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயத்தை, ஈமான் கொள்ள வேண்டிய விஷயத்தை பார்க்கவே முடியாது என்று குர்ஆன் சொன்ன விஷயத்தை இன்னைக்கு சர்வ சாதாரணமா ஏதோ கேலிக்குரிய விஷயம் மாதிரி சூனியக்காரன் ஜின்னை அனுப்பி உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே ஜின்னை வசப்படுத்துகிற ஆற்றல் கிடையாது, ஜின்னை அனுப்பக்கூடிய ஆற்றல் கிடையாது. ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. தொழுதுகிட்டு இருக்கும் பொழுது இஃப்ரீத்துங்கிற ஜின்னு ரசூலுல்லாஹ்வுக்கு வந்து தொல்லைப்படுத்துகிறது. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபஅம்கனனில்லாஹ், அந்த ஜின்னை அல்லாஹ் வந்து எனக்கு ஒரு சாத்தியமாக்கினான், அதை பிடிச்சிடலாம் நான் நினைச்சேன். அப்போ அந்த சுலைமான் நபி கேட்ட பிரார்த்தனை எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. ஏன்னா சுலைமான் நபிக்கு அல்லாஹ் ஜின்னை வசப்படுத்தி கொடுத்திருந்தான். சுலைமான் நபிக்காக கட்டிடங்கள் கட்டியது, சுலைமான் நபிக்காக முத்து குளித்தது, சுலைமான் நபி சொல்லக்கூடிய வேலைகளை எல்லாம் ஜின்கள் செய்தது. சுலைமான் நபிக்கு மட்டும்தான் அப்படியான ஒரு அதிகாரத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தான். அப்போ சுலைமான் நபி என்ன பண்ணிட்டாங்கன்னா, எனக்கு பிறகு யாருக்கும் இப்படியான ஒரு அதிகாரத்தை இறைவா வழங்காதே பிரார்த்தனை செஞ்சுட்டாங்க. இந்த பிரார்த்தனை ரசூலுல்லாஹ்வுக்கு ஞாபகம் வந்த உடனே நான் அதை விட்டு விட்டேன். இதுல ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடியது என்ன? ஃபஅம்கனனில்லாஹ், அல்லாஹ் எனக்கு ஒரு சாத்தியத்தை கொடுத்தான். ரசூலுல்லாஹ்வுக்கே முடியாது, ரசூலுல்லாஹ்வுக்கே ஜின்னு வர்றது தெரியாது, ஜின்னை பார்க்க முடியாது. அல்லாஹ் அந்த சமயத்திலே ஒரு வாய்ப்பை கொடுத்ததினால் மட்டும்தான் ரசூலுல்லாஹ்வாலேயே ஜின்னை பார்க்க முடிந்திருக்கிறது என்று ஹதீஸ் சொல்லுது. ஆனா இவங்க என்ன, சூனியக்காரன் ஜின்னு அனுப்புறானா, அனுப்பி அவனை போய் நீ அட்டாக் பண்ணு, நீ இங்க வா, நீ இவனை போய் அட்டாக் பண்ணு, நீ அவன் குடும்பத்தை போய் பிரிச்சுட்டு வா, நீ இங்க வா, நீ இவன் கையை முடக்கிட்டு வா, இப்படி ஜின்னை வந்து சூனியக்காரன் அனுப்புறதாக இந்த சூனியத்தை நம்பக்கூடியவர்கள் அவர்கள் வந்து ஜின்னை வந்து சூனியக்காரன் அனுப்பி பாதிப்பு ஏற்படுத்துவான் அப்படின்னு நம்புறாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, ஜின்னை எவ்வளவு சர்வ சாதாரணமாக குர்ஆன் சொல்லக்கூடிய அடிப்படைக்கு மாற்றமாக இவர்கள் நம்பக்கூடியதை பார்க்கிறோம். அப்ப இந்த அடிப்படை திருமறை குர்ஆனும் ஹதீஸும் சொல்லக்கூடிய அடிப்படைக்கு முரணாக சூனியத்து விஷயத்திலையும் ஜின்கள் விஷயத்திலையும் தவறான நம்பிக்கை கொண்டிருக்கின்ற காரணத்தினால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவுக்கு, ஏகத்துவ கலிமாவிற்கு முரணாக sooniyam விஷயத்திலே நம்பிக்கை கொள்ளுகிற காரணத்தினால் இந்த sooniyam என்பது இணை வைப்பாக இருக்கிறது என்பதை நாம பிரச்சாரம் செய்கிறோம். அது தொடர்பான ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சி அமர்வாகத்தான் இந்த அமர்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல மற்ற கேள்விகளை கேட்காமல் முழுக்க முழுக்க sooniyam மற்றும் ஜின்கள் தொடர்பான கேள்விகளாக இருந்தா நீங்க கேட்கலாம்.
الله أكبر، الله أكبر.